Welcome back to J K Voice Out. நான் உங்கள் ஜேஆ. இந்த வாரம் மொத்தம் ஒன்பது பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. அதுல யாருமே எதிர்பாராத வண்ணம் அதுல ஒருத்தர் ஓட்டிங்ல அடிச்சு தும்சம் பண்ணிட்டு வராங்க. அதே போல ஓட்டிங்ல டாப் டூல இடம் பிடிச்சிருந்தவர் இந்த வாரம் ஓட்டிங்ல எலிமினேட் ஆகிற லெவல்ல வந்து நிக்கிறாரு. அது யாருன்னு பாத்துருவோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல நம்ம வீடியோக்கு இரநூறு லைக்ஸை எதிர்பார்க்குறோம். கண்டிப்பா நீங்க அடிச்சு தும்சம் பண்ணி கொடுப்பீங்க. வாங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ள நுழைஞ்சிடலாம். இது வரைக்கும் டாப் ஃபைவ்ல இடம் பிடிக்காத பவித்ரா இந்த வாரம் டாப் ஒன்ல இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஓட்டோட சதவீதம் கணக்கு போட்டீங்கன்னா இருபது புள்ளி எட்டு ஏழு. பவித்ரா உன்னதாம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்க, நீ தாம்மா இந்த வாரத்தை டாப் ஒன்ல இருக்க. நல்ல ஒரு ஃப்ரெண்டா தர்ஷிதாக்கு நீ கொடுத்த அட்வைஸு, நீ ஸ்ட்ராட்டஜிக்காக விளையாடுற கேம் பிளே, இதெல்லாம் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிக்கிறனால இந்த வாரம் மொத்த ஓட்டுக்களை உனக்கு குத்தோ குத்தோன்னு குத்திட்டாங்க. உனக்கு செம்மையான ஒரு ஜாக் பாட் அடிச்சிருக்க, அப்படியே பிடிச்சிக்கிட்டு அதே கேம்ல அப்படியே விளையாடிட்டு போற. கேம்ல கொஞ்சம் பேச தட்டினாலும் உன்னை அடிச்சு தூக்கிறதுக்கு பின்னாடி ஆளுங்க ரெடியா இருக்காங்க. பவித்ராக்கு இந்த வாரம் ஓட்டுக்கள் இவ்வளோ வீழத்துக்கு காரணம் என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க மக்களே? ரெண்டாவது இடத்துல நம்ம சௌந்தர்யா இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுக்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. ஓட்டோட சதவீதப்படி பார்த்தீங்கன்னா பத்தொன்பது புள்ளி ரெண்டு நாலு. இவங்களும் ஒரு நல்ல பிளேயர் தான் நம்ம சொல்லியே ஆகணும். கடந்த ரெண்டு வாரமா கோவா கேங்குன்னு ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணிட்டு என்ன மாதிரி ஒரு அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்தீங்க. சேதன்னா விட்ட ரைட்ல இந்த வாரம் தனித்தனியா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் எல்லாம் சவுண்ட் அக்கெல்லாம் வேற மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்ப காலத்துல எல்லாம் நமக்குலாம் பேசவே வராதுன்னு சொன்னவங்க இப்பெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், எதிரில் இருக்கிறவங்க எல்லாம் துண்டக்கானம் துணியக்கான ஓட்ட விடுறாங்க. மூணாவது இடத்துல நம்ம ஜாக்லின் அக்கா இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுகள் அறுபத்தாறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு. ஓட்டோட சதவீதப்படி பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு ஆறு. ஆரம்ப காலத்துலலாம் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லி ஒரே பிடிவாசியில் இருந்தாங்க. இப்பெல்லாம் அன்னை தெரேசா லெவலுக்கு இறங்கி விட்டாங்க. ஜாக்கு, நீங்க சோலோ விளையாண்டீங்கன்னா உங்க கேமை பார்க்கறதுக்கே வேற லெவலா இருக்கு, வேற ஃபீல் வருது. நீங்க இந்த கோவா கேங் எல்லாம் ஃபார்ம் பண்ணாம சும்மா சிங்கிளா விளையாடுங்க. ஆடியன்ஸுங்களாம் உங்களுக்கு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாங்க. நீங்க கேங்கா விளையாடாம சிங்கிளா விளையாடுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆடியன்ஸ்க்கு வந்து செம்மையா பிடிச்சிருக்கு. நாலாவது இடத்துல நம்ம அருண் அவர்கள் இருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் அறுபதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஓட்டோட சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஒன்பது மூணு. இவர் போன வாரம் வரைக்கும் வேற ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜியில் விளையாட்டு இருந்தாரு. இந்த வாரம் டோட்டலா மாறிட்டாரு. அதே கேம் ஸ்ட்ராட்டஜியில் விளையாடினா நம்ம ஆள் கப்பு வாங்கின மாதிரி நாம வாங்க முடியாது. கப்பை தூக்கிட்டு போறதுக்கு ரெண்டு மூணு பேர் ஆல்ரெடி ரெடியா இருக்காங்க. இந்த வேலைக்கு ஆகாது, கேமோட ஸ்ட்ராட்டஜியை டோட்டலா மாத்துறான்னு சொல்லிட்டு மாத்திட்டாரு. இந்த வாரம் எல்லாம் வீட்டுல இருக்கிறவங்களாம் நம்மளுக்கு எதிராகவே இருக்கணும். அதே போல வீட்டுக்கு வெளியில நம்ம ரொம்ப நல்லவரா ப்ரொஜெக்ட் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி விளையாட்டு போட்டுட்டு இருக்காரு. நம்மளுக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது, என்னப்பா பண்ற, டாபிக் எங்கேயோ ஆகுது, நீ எங்கேயோ போற. நம்ம பாழா போன மனசுக்கு வெளியில இருந்து கொடுத்த ட்ரைனிங் தான் வேலை செய்யுதோ, அப்படின்னு என்ன தோணுது. ஐந்தாவது இடத்துல அன்ஷிதா இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுக்கள் வந்து ஐம்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்று. ஓட்டோட சதவீதப்படி பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி நாலு நாலு. இவங்க கேமுக்குன்னு ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வச்சு விளையாடுற மாதிரி நம்ம கண்ணுக்கு எதுவும் தெரியல. ஏதோ ஒரு கேமு எனக்கு தெரிஞ்ச மாதிரி என் மூளை பொறுத்த மாதிரி விளையாடிட்டு இருக்கேன். மக்களுக்கு பிடிச்சி ஓகேன்னு சொல்ற வரைக்கும் வீட்டுக்குள்ள இருப்பேன். வேணான்னு சொல்லி வெளியே தூக்கி எறிஞ்சாங்கன்னா சந்தோஷமா வெளியே போவேன்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்ல இருக்காங்க இவங்க. சில வாட்டி நல்லா விளையாடுறாங்க, சில வாட்டி சைலண்ட் மோட்ல போயிடுறாங்க, சில வாட்டி பத்திரகாளி ஆயிடுறாங்க. இவங்களை சுத்தம் புரிஞ்சிக்கவே முடியல இவங்களை. ஆறாவது இடத்துல நம்ம ரயான் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுக்கள் ஐம்பதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு. ஓட்டோட சதவீதத்தை பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி மூணு ஒன்று. இந்த வாரம் ஆரம்பத்திலேருந்தே இவரும் சத்தியமா ஓட்டிங்ல மேலும் கீழும் போயிட்டு இருக்காரு. நம்ம மைண்டுக்கு இவர் ஒரு நல்ல பிளேயர் மாதிரி தான் தோணுது. ஓட்டிங் தான் இவருக்கு சரியா வரமாட்டுது. ஒன்னு கோவா கேங்குன்னு சொல்லிட்டு குத்த மாட்டுறாங்களோ, லேட்டா வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தாலும் இவரோட கேம் இன்னும் மக்களுக்கு வந்து புரியறதுக்கு டைம் எடுக்குதோ, காரணம் என்னவா இருக்கும்? நம்ம மரமண்டைக்கு இன்னும் புரிஞ்சிக்கவே முடியலையே. நம்மளுக்கு தான் ஏற மாட்டுது. உங்களுக்கு எதனா புரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்க மக்களே. ஏழாவது இடத்துல நம்ம சத்யா அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் ஐம்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது. ஓட்டோட சதவீத கணக்கு போட்டீங்கன்னா எட்டு புள்ளி மூணு ஒன்னு. என்ன வைல்ட் கார்டு என்ட்ரியில வந்தாரு, உங்களை தட்டி தூக்கிட்டு முன்னாடி போயிட்டு இருக்காரு. நீங்க என்ன அமைதியா இருக்கீங்க? இப்படியே எவ்வளவு நாள் ஓட்டலாம்னு நினைக்கிறீங்க? அந்த டீசல் என்ஜினை கொஞ்சம் ஆன் பண்ணுங்கண்ணே. எல்லாருக்கும் வக்கனையா பட்ட பேர் மட்டும் வைக்கிறீங்க. நீங்க ஆமை மாதிரி ஓடுனீங்கன்னா என்னைக்கு போய் சேர்றது? இங்கன்னா ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அங்கேயே அப்போவே தட்டி கேளுங்கண்ணே. அங்கிருந்து யாருக்கும் தெரியாம அலேக்கா நவுந்து போது நல்லாவா இருக்குன்னு இது. அண்ணே உங்க பாடிக்கெல்லாம் தட்டி கேட்டீங்கன்னா வீடே அதண்டு அமைதியா சைலண்டா போயிடும்ண்ணே. என்ன என்ன கேள்வி கேட்காம அமைதியாவே போயிட்டு இருக்கீங்க? அண்ணே உங்களெல்லாம் மிச்சர் பார்ட்டின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கே கேட்கறதுக்கு அசிங்கமா இருக்குண்ணே. என்னன்னா வாயத்தொரனே. எட்டாவது இடத்துல நம்ம விஷால் அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுக்கள் நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஓட்டோட சதவீத கணக்கு போட்டீங்கன்னா எட்டு புள்ளி ஜீரோ அஞ்சு. எல்லாரும் இவரை பார்த்து தான் வாழ்க்கையில ஒரு விஷயத்த கத்துக்கணும். அது என்னன்னு கேக்குறீங்களா? ஆரம்ப காலத்துல எல்லாம் ஓட்டிங்ல டாப் டூல இடம் பிடிச்சிருந்தவரு இப்பெல்லாம் ஓட்டிங்ல லீஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்காரு இவரு. எல்லாத்துக்கும் காரணம் தன் கையிருப்பு தான். ஸ்டார்டிங்ல மக்கள் பிடிச்ச மாதிரி எவ்வளோ ஜாலியா என்டர்டைன்மெண்டா கொண்டு போனீங்க. லவ் ட்ராக்னு ஒன்று கொண்டு போயிட்டு உன் ஆட்டத்தை மட்டும் கெடுத்து குட்டிச்சோறாக்குறது பத்தம் இல்லாத அடுத்தவங்க ஆட்டத்தையும் கெடுத்து குட்டிச்சோறாக்கிட்டு மக்களுக்கு உன் மேல இருந்த ஒரு நல்ல அபிப்பிராயத்தை மாத்திட்டியேன்னு கேட்க தோணுது. நல்லா தானே இருந்த, என்ன ஆச்சு உனக்குன்னு கேட்க தோணுது. இந்த வாரம் எப்படி இருந்தாலும் உன் காதல் ஜோடியை தூக்கி வெளியேறாங்க. அடுத்த வாரங்கன்னா நல்லா விளையாடுங்கண்ணே, இல்லைன்னா உங்களை அடுத்த வாரம் தூக்கி வெளியே போட்டுருவாங்கன்னு எங்க வீட்டு பக்கி சொல்லுது. ஒருவேளை கவினை போல பிளே பாய்ன்னு பேர் வாங்கலான்னு இருக்கியோ? லாஸ்ட் அண்ட் லீஸ்ட் ஓட்டுல இருக்கிறவங்க வந்து தக்ஷிதா. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு. ஓட்டோட சதவீதப்படி பாத்தீங்கன்னா ஆறு புள்ளி மூணு அஞ்சு.
ஆரம்பத்தில் இந்த பொண்ணு நல்லா விளையாட்டு இருந்தது. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. யாருன்னா நடுவில் ஏதாவது சூனியம் வச்சுட்டாங்களோ தெரியல. பொண்ணுக்கு சூனியெல்லாம் யார் வைக்க போறாங்க? சேர்க்க சரியில்லைன்னு சொல்றீங்களா? அது நம்மளுக்கும் நல்லா தெரியுது. ஆரம்பம் மூணு வாரத்துல செம்மையா விளையாட்டு இருந்த பொண்ணு நாமளாம் நினைச்சா டாப் த்ரீல வந்து நிக்கும்னு நினைச்சோம். காதல் கண்டென்ட் ஒன்று கொடுக்குறேன்னு சொன்னு கொடுக்குறாங்க. அதை பார்க்குற நேரத்தில் டிவி அச்சு தூக்கி அடிக்கலாம் மாதிரி தோணுது. தக்ஷிதா, இந்த வாரம் உனக்கு சங்கூதிட்டாங்களேம்மா, உனக்கு சங்கூதிட்டாங்கோ. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன்னா காதல் ஜோடிங்களை ஒன்னா வெளியே அனுப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா மக்களே? கண்டிப்பா அது நடக்கவே நடக்காது. விஷாலை வச்சுட்டு சத்யாவை தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஏன்னா விஷால் வந்து விஜய் டிவியோட ப்ராடக்ட். இந்த வாரம் தக்ஷிதாக்கு சங்கூதிட்டாங்க, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. டபுள் எவிக்ஷனா இருந்தா இன்னொருத்தர் யார் போவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க மக்களே? மனசுல யார் இருக்காங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க, நாமளும் தெரிஞ்சுப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். Bye from JR. நம்ம சேனலை யாரா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு லைக்கையும் தட்டி விட்டுருங்க.